பிரியமானவர்களே நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கிறீங்களா இந்த இடம் பாக்குறீங்கல்ல கடல் கடல் தான் எல்லா இடம் இருக்கிற உலகம் முழுதும் பல தேசங்கள் கடற்கரையில இருக்குதல்ல அது மாதிரி கடல் தான் அப்படின்னு பாக்குறீங்களா இலங்கை தேசத்துல கொழும்பு பட்டணத்துல இருக்கிற கடல் பகுதி இது எங்க போனாலும் அலைகள் இப்படிதான் வந்து கொண்டே இருக்கும் இந்த அலைகள் வந்தாலும் அதற்கு ஒரு கரையை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார் அதுக்கு மேல வராத என்பதாக ஒரு கரையை குறித்து வைத்திருக்கிறார் மனிதன் அதையும் மாற்ற முடி கடலை நிரப்பி அதுல பட்டணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிற காலத்திலே நம்ம வந்திருக்கிறோம் என்னதான் மனிதன் முயற்சிகள் செய்தாலும் இயற்கை கடல் ஆகாயம் ஆகாயத்தில் காணப்படுகிற காரியங்கள் தெய்வனால் சிருஷ்டிக்கப்பட்ட அற்புதமான காரியங்கள் ஒவ்வொன்றும் தெய்வனுடைய வல்லமே நமக்கு வெளி இந்த அலைக்கு ஒரு வல்லம் இருக்குது என் அலைக்கு முன்னால் யார் நிற்க முடியும் என்னதான் மனிதன் கற்களை போட்டு அதை இதை போட்டு பெரிய சிமெண்ட் காங்கிரீட் போட்டு கட்டி வைத்திருந்தா கூட சுனாமி வந்த போது ஒரு கடல் அலையினுடைய வல்லமை என்னது என்று எவ்வளவு பெரிய பட்டணங்களை காணாமல் போக செய்து விட்டது பெரிய பெரிய காங்கிரீட்டு பாலங்களை காணாமல் போக செய்து விட்டாரு அதற்கு அவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறாரு அது மாதிரி தேவன் சில்சித்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வல்லமை கொண்டதா இருக்கிறது சூரியனை பாருங்க நமக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுத்து நம்முடைய சரீரத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிற வல்லமையும் அதற்கு இருக்கிறது இந்த பயிர் வகைகளை அது வந்து முளைக்க பண்ணி அதை செழிக்க பண்ணி அதை நல்லாக விளைய செய்கிற ஒரு வல்லமையும் அதற்கு இருக்கிறது அது மாதிரி தேவன் சிஷித்த ஒவனுக்கும் ஒரு வல்லமை இருக்கிறாரு அப்ப தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் ஒரு வல்லமை இருக்கிறாரு அந்த வல்லமையை உணர்ந்து கொள்ளணும் நாம் சாதாரணமானவர்கள் அல்ல வல்லமையுள்ள தேவன் என்னை சிரிச்சி வல்லமையுள்ள ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் எனக்கும் ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை உணர வேண்டும் அதை உணர்ந்து நம்மை ஜெமிக்கும் அந்த ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கொள்ள முடியும் இப்ப பாருங்க இந்த ஆண்டவர் ஒரு வார்த்தை கொண்டு பேச விரும்புகிறார் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் கத்தர் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் கத்தர் உன்னை காப்பார் ஆண்டவர் உங்களை காப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் நான் உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களுடைய ஆத்மாவை நான் பாதுகாப்பேன் போக்கையும் மரத்தை நான் காப்பேன் உங்களை காக்கிற தேவன் தூங்குவதுமலை உறங்குவதுமலை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் கத்தர் உங்களை காப்பார் எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு நீங்கள் வசிக்கிற சூழ்நிலை ஊழியர் சூழ்நிலையில் உங்களை பயமுறுத்தக்கூடிய ஏதோ ஒரு காரியம் இப்ப நடந்து கொண்டிருக்கலாம் அதுல உங்களை பாதுகாக்க தேவன் வல்லவர் எதில ஆண்டவர் பாதுகாக்கிறாராம் கொள்ளாதபடி கத்தர் உங்களை பாதுகாப்பாராம் அப்போ நம்முடைய சிக்க வைப்பதற்கு இந்த உலகத்துல ஒரு காரியம் இருக்கிறது அது யாருன்னா எதிராளியாகிய சாத்தான் எதுலையாவது நம்ம சிக்க வைக்கணும் தண்ணீரை அகப்படுத்தணும் பாபத்துல சிக்க வச்சிடணும் ஒரு கடன் பிரச்சனைக்குள்ள சிக்க வச்சிடணும் இந்த பிரச்சனைக்குள்ள சிக்க வச்சிடணும்னு சொல்லி சாத்தான் பல விதங்களிலே கண்ணிகளை வைக்கிறான் பாருங்களேன் உங்க செல்போன்ல திடீர்னு போன் வரும் யார் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு நாங்க ஆயத்தமா இருக்கிறோம் அதாவது உங்களை கடன்காரனாய் மாற்றுவதற்கு நிறைய பேர் ஆயத்தமா இருக்கிறாங்க உங்களை சிக்க வைப்பதற்கு சாத்தான் பலரை பயன்படுத்துவான் நீங்க தேவையில் இருக்கும்போது இப்படிலாம் போன் வரும் உடனே நினைப்பீங்க கத்தர் தான் வழியை திறந்துட்டாரு நீ ஆண்டு கேட்டீங்கன்னா வேண்டாம் மகனே வேண்டாம் மகளே உனக்கு ஒரு வேறொரு வழி வச்சிருக்கிறேன்னு சொல்லுவார் ஏன்னா நம்மளை கடன் பிரச்சனைல சிக்க வைத்து நம்ம அவமானப்படுத்தி வேதனைப்படுத்த சாத்தான் திட்டம் வைத்திருக்கிறான் அதுல சிக்க கொள்ள கூடாது நம் கால் சிக்க கொள்ளாதபடி கத்த நம்மை காப்பார் துணிய விதங்கள்ல கத்திரனை காப்பாத்தி இருக்கிறா பாவ கண்ணிகளை சாத்தான் வைத்தான் அதுல இருந்து விலைக்க தப்பு வைத்து காத்திருக்கிறான் சில இது மாதிரி தான் நாங்க ஊழியத்துல பில்டிங் எல்லாம் கட்டும் போது பேங்க்ல இருந்தே வந்து சொன்னாங்க உங்களுக்கு எவ்வளவு லட்சம் வேணும் கோடிகள் வேணுமா கடன் தருகிறோம் அதை வாங்கி செய்ய சோதனை நமக்கு வரும் நன்மை செய்வதை போல அப்ப நான் சொன்னேன் நாங்க ஆண்ட இடத்துல முழங்கால என்ன ஜபம் பண்ணி கத்தர் தருவதை வைத்துதான் ஊழியம் செய்வோம் கடன் வாங்கி செய்ய மாட்டோம் என்று அறிக்கையிட கத்தர் கிருபை கொடைத்தா இல்லாட்ட நான் இருக்கோம் அந்த கடல்ல சிக்கி இருந்து எல்லா பணமும் வட்டிக்கே போய் வீணாகி போய் இருக்கும் இந்த மாதிரி சாத்தான் பலவிதமான கண்ணிகளை உங்களுக்கு கூட வைப்பான் உங்க வீட்டுக்குள்ள வேலை செய்யற இடத்துல இடத்துல நம் கால் கொள்ளாதபடி நம்மை பாதுகாக்கிறதுக்கு தேவன் வல்லவர் ஆனா அதற்கு நம்ம என்ன செய்யணுமா கத்தரோ நம்பிக்கையா இருந்து அதான் முக்கியம் யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க உங்க மேலயா உங்க திறமை மேலயா உங்களுடைய தாளந்து மேலேயா உங்களுடைய அனுபவங்கள் மேலயா உங்களுடைய வேலைகள் மேலையா எது மேல உங்களுடைய நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க அப்ப உங்களுடைய நம்பிக்கை எதன் மீது இருக்கிறது அதுதான் ஆண்டோர் கவனிக்கிறார் நீங்க கத்தரை நம்புறீங்களா கத்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை நம்புகிறீர்களா சில சொல்லுவாங்க என் படிப்பு தான் என் நம்பிக்கை நான் அவ்வளவு படிச்சிருக்கேன் திறமையா படிப்பு இருந்தாலும் வேலைகளை இழந்து தவிக்கிறவன் நிறைய பேரை பார்க்கிறோம் என் வேலைதான் நம்பிக்கை என்னுடைய திறமை இருக்குல்ல திடீரென்று வேலை இழப்பு ஏற்பட்டு வருஷ கணக்கா வேலை தேடுகிற அனைகர் எனக்கு தெரியும் உடைந்து போனது என் வியாபாரம் என் உழைப்பு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிற பிசினஸ் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்கிறேன் பல கோடிகள் பல கோடிகள் பிசினஸ் செய்து பெரிய ஜாம்பவனா இருந்தவங்க இழந்து போய் விற்கப்பட்டு தலை குதிந்து நின்ற மக்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் அப்போ எதன் மேல உங்க நம்பிக்கை அதெல்லாம் நிலையானதல்ல கத்தர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை பாதுகாப்பார் எந்த சூழ்நிலையிலும் உங்களை விற்கப்பட விட மாட்டார் அப்ப நீங்க என்ன சொல்லணும் தான் என் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அவரை சார்ந்து கொள்ளணும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆயிரம் ஆட்கள் அவரால் எழுப்ப முடியும் அவர்கள் மேல நம்பிக்கை வைக்காதங்க நீங்க தாங்க என் நம்பிக்கை உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படி சொல்லாதங்க நான் கத்தரை நம்பி இருக்கிறேன் உங்க மூலமா உதவி செய்யணும் கத்தர் தீர்மானித்தால் உதவி செய்வார் நீங்க இல்லாட்ட இன்னொரு ஆளை எழுப்புவார் அப்படின்னு கத்தர் மேல நம்பிக்கை வைக்கணும் நீங்க மனிதரை சார்ந்த நம்பிக்கை வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களும் தோல்விகளும் கண்ணீரில் தான் வந்து நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில நாம சில சூழ்நிலைகளை பார்த்து சில மனிதர்கள் மேல நம்பிக்கை வச்சு அவங்க பாத்துக்குவாங்க அவங்க செய்திருவாங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நம்பி இருப்போம் அவங்கள நல்ல இருதயத்தோடு தான் உதவி செய்ய முன் வருவாங்க ஆனா அவங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு தட வந்துடும் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துரும் அவங்க வேதனையோடு சொல்லுவாங்க ஹெல்ப் பண்ண நினைச்சா என்னால முடியாம போயிட்டு இந்த சூழ்நிலை மகனே உனக்கு உதவி செய்ய நான் விரும்புகிறேன் முடியலப்பா சூழ்நிலை அப்படி ஆயிட்டு மகளே என்னால முடியலம்மா மன்னிச்சுக்க அப்படின்னு ஆண்டு சொல்லுவாரா அவர் ஒருத்தர் தான் முடியும் எந்த சூழ்நிலையை மாற்ற முடியும் அதனால அவர் மேல மட்டும்தான் உன்னுடைய நம்பிக்கை நீங்க வைத்திருக்கணும் உங்க நம்பிக்கை யார் அப்படின்னு கேட்ட தான் அப்படின்னு நீங்க சொல்லணும் சிலர் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வச்சிருக்க பாங்க பிள்ளைகள் படிச்சு முடிச்சு திருமணமாகி இருந்தாங்க மறந்துட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் உலக வழக்கம் அவங்க திருமணமான அவங்க தனி குடும்பம் ஆகிடுவாங்க அவங்களுக்கு ஒரு குடும்பம் விடும் அதனால உங்க நம்பிக்கை முழுவதையும் கத்தர் மேல வச்சு அவர்தான் அந்த நம்பிக்கை ஆண்டவர் உங்களை தான் நான் வாழுகிறேன் தான் எனக்கு நம்பிக்கைன்னு சொல்லி அவரை துதிங்க எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாப்பது மாத்திர பராமரிப்பார் ஆசிர்வதிப்பார் நடத்துவார் அது மாதிரி நீங்க சொல்ல பழகி கொள்ளணும் ஒரு தகப்பனார் சொன்னார் பிள்ளைகள்லாம் படிக்க வச்சா நல்லாங்க சொன்னாராம் பிள்ளைகளை பார்த்து நீங்க ஆண்டவர் உங்களை எனக்கு தந்தார் உங்களை படிக்க வச்சா இப்ப நல்லா செட்டில் ஆயிட்டீங்க உங்களை நம்பி நான் கிடையாது நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க எனக்கு உதவி செய்ய கத்தர் ஏவுன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆனாலும் நான் உங்க மேல நம்பிக்கை வைக்கல நான் நம்பி இருக்கிறவர் கத்தர் அவர் என்னை போஷிப்பார் என்னை கடைசிவரை காப்பா நீ உறுதியா சொல்லிவிட்டார் அதனால பாருங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பார் மனமகிழ்ச்சியா இருப்பார் பிள்ளைகள் கவனிக்க மாட்டேங்கிறாங்க செய்ய மாட்டேங்கிறான்னு வருத்தப்படுவதில்லை இன்னைக்கு நிறைய பேர் வருத்தப்பட காரணம் உங்களுடைய நம்பிக்கை மனிதர்கள் மேல வச்சதுனாலதான் உங்களுடைய நம்பிக்கை கத்தர் மேல வைங்க உங்களுடைய மனுஷ தைவ கத்தர் உண்டாக்கி தருவார் பிள்ளைகளுடைய மனதில பேசி அவங்கள உதவி செய்ய வைப்பார் நீங்க அவங்ககிட்ட போய் கையேந்தி நிக்காதங்க ஏன் கத்த முழங்கால நீங்க தான் நம்பிக்கைன்னு சொல்லுங்க என்ன நடக்க நி பாருங்க உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாறும் நீங்க இருக்கிற இந்த எல்லா சூழ்நிலை கத்த நன்மையாய் மாற்றி தருவார் சொல்றீங்களா ஆண்டு வரை தான் என் நம்பிக்கை நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் எந்த மனிதரையும் அல்ல நீங்க தான் எனக்காக சிலவேல ரத்த செஞ்சு மறித்து உயிர் எழுந்தவங்க எனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறீங்க கடைசி வரை காத்து கொள்ளுவீங்க நம்புற ஆண்டு என் எந்த சூழ்நிலை மனிதனை நம்புவது இல்லை அப்படின்னு அறிக்கை இடுங்க இன்றைக்கு ஒரு மாற்று உங்களுடைய வாழ்க்கையில சொல்லுங்க அன்றுவரே நீரே என் நம்பிக்கை நீர் என்னை காத்துக் கொள்வீர் என்னை பராமரிப்பீர் போஷிப்பீர் நடத்துவீர் என் எந்த மனிதனின் சூழ்நிலையை நம்பாதபடி உண்மை மாத்திரமே நம்பி சார்ந்து கொள்ளுவேன் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்